தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்குடி ஆனந்த மடத்தில் உள்ள மண்டபத்தில் சிவகங்கை மாவட்ட இளைஞரணி தலைமை சார்பாக இரத்த தான முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஐம்பது நபர்கள் இரத்த தானம் செய்தனர். ஏராளமான விஜய் ரசிகர்கள் ஆர்வத்துடன் இரத்த தானம் செய்தனர். தனது வாழ்நாளில் அதிக முறை இரத்த தானம் செய்தவர்களுக்கு கேடயம் மற்றும் நற்சான்றிதழ் வழங்கப்பட்டது. மேலும் மாலை ஐந்து மணி அளவில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இருநூறு நபர்களுக்கு அரிசி மற்றும் வாளி வழங்கப்பட்டது. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு காக்கி சட்டை வழங்கப்பட்டது. நகராட்சி துப்புரவு பணியாளர்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் பேனா, பென்சில், வாட்டர் can வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முக்கிய நிர்வாகி பல் மருத்துவர் பிரபு கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். மாவட்ட நிர்வாகிகள், நகர ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாவட்ட இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் நகர இளைஞரணி நிர்வாகிகள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்தனர்.